Welcome to Family's Favourite. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மரவள்ளி கிழங்கு குழிப்பணியாரம். இதுக்கு தேவையான பொருள் மரவள்ளி கிழங்கு, நாட்டு சர்க்கரை, ஏலக்காய், தேங்காய் பூ துருவி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு கோதுமை மாவு. மிக்ஸி ஜாரில் வந்து மூணு பெரிய சைஸ் மரவள்ளி கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஸ்வீட் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணால் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் அஞ்சு ஏலக்காய் போட்டுக்கலாம் வாசனைக்காக. இதை அரைச்சி எடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் அரை கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கோதுமை ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு இட்லி மாவு பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் தேங்காய் பூ தூள் வந்து போட்டுக்கலாம். அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் சட்டியில் வந்து எண்ணெய் இல்லைனா நெய் ஊற்றிக்கலாம், அது உங்கள் இஷ்டம்தான். இது போல் கோல்டு கலரில் கொஞ்சம் மாறினதுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுடலாம்.
இப்போ நம்ம ரெடி பண்ண மரவள்ளி கிழங்கு குழிப்பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் வீட்டில் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.